அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டுகள் எந்தவித சலுகையும் அற்ற ஆயுள் தண்டனை, சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்து தொலைபேசி வாயிலாக தமது கருத்துக்களை பதிவு செய்ய நம்மிடையே இணைக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். சார் வணக்கம். தற்பொழுது பிபி தரப்புல பிரஸ் மீட்ல சொன்னாங்க, இது வந்து குற்றவாளி வந்து ஞானசேகரன் மட்டும்தான், அப்படி வேற யாராவது இதுல இன்வால்வ் ஆகியிருக்கிறதா பேசப்பட்டா அது வந்து நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில சற்று முன்னர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அந்த யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. முதல்ல இந்த தீர்ப்பை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம், அடுத்தது எடப்பாடி பழனிசாமியோட அந்த அறிக்கையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
முதல்ல தீர்ப்பு வந்து கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு. இவ்வளவு ஐந்து மாதத்துல வந்து விசாரிக்கப்பட்டு, சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு, அறிவியல் பூர்வமான விசாரணை நடத்தப்பட்டு எல்லாமே அரசாங்க தரப்பு வந்து ரொம்ப பக்காவாக வந்து பண்ணியிருக்காங்க. அதனால தான் இவ்வளவு விரைவாக தீர்ப்பு வந்தது. இதில் வந்து நீதிபதியும் வந்து பெண்ணாக இருந்தாங்க. அந்த எஸ்ஐடி போட்ட குழுவிலையும் மூணு பேரும் பெண்ணாக இருந்தாங்க. அதே மாதிரி அரசாங்க வழக்கறிஞரும் பெண்ணாக இருந்தாங்க. ஸோ இவர்களெல்லாம் விரைந்து வந்து இந்த தீர்ப்பை வந்து கொடுக்கறதுக்கு காரணமாக இருந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம ஸோ பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் ஐந்து வருட காலம் வந்து டிலே ஆச்சு. முதல்ல சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு எடப்பாடி கவர்மெண்ட் வந்து யோசிச்சாங்க. அப்புறம் அது வேறு வழி இல்லாமல் கடைசியில் ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்தது. அதுலேயும் வந்து இன்னும் பெயர் குறிப்பிடாத பல பேர் வெளியில் இருக்கிறதான ஒரு பேச்சு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம சில பேர் பெயர்களெல்லாம் அடிபட்டு கொண்டிருக்கிறது, அவர்களும் குற்றவாளிகள் என்று ஒரு ஒரு விஷயம் வந்து பொது வெளியில் போய்கொண்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த ஞானசேகரன் விஷயங்களையும் பார்க்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த யார் அந்த சார் அப்படின்ற விஷயத்தை வந்து இவர் கிளப்புறார், யார் எடப்பாடி அவர்கள் கிளப்புறார். அவர் எதிர்கட்சி தலைவராக இது கிளப்புறதுக்கான உரிமை அவருக்கு இருந்தால் கூட தீர்ப்பில் வந்து இதை பற்றின விஷயங்கள் எதுவும் இல்லைன்றது மட்டும் இல்லாமல் அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொல்கிறத பார்க்கும்பொழுது இதில் வந்து இரண்டாவது நபர் யாரும் இதில் சம்மந்தப்படலை, அவருடைய குற்றவாளி குற்றம் குற்றவாளியுடைய செல்போனை அறிவியல் பூர்வமாக ஆராய்ஞ்சதில் அது ஏரோப்ளேன் மோடில் இருந்தபோது அவர் யார்கிட்டையும் பேசிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. ஸோ இவர் ஏதோ அரசியல் ரீதியாக யார் அந்த சார் அப்படின்ற விஷயத்தை வந்து கிளப்பினா அது கிட்டத்தட்ட கோர்ட் கோர்ட் அவமதிப்பான ஒரு விஷயமா போகுன்ற விஷயத்த அவங்க பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இதெல்லாம் வந்து ஒரு அரசியலாக மாற்றுவது என்பது அரசியல்வாதிகளுக்கு உரித்தான ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து தொடர்ந்து இந்த இது போன்ற விஷயங்களை அதிமுக பாஜக தரப்பிலிருந்து சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மொத்தத்தில் வந்து அந்த தண்டனைன்றது முப்பது வருடம் எந்த விதமான ஒரு சலுகையுமின்றி இந்த காலவரம்பு குறைப்பது போன்ற விஷயங்கள்லாம் இல்லாமல் முப்பது வருஷம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக இது போன்ற கொடுங்க கொடுங்குற்ற செயல்களுக்கு, பாலியல் குற்றங்களுக்கு கொடுத்தாதான் இதை வந்து ஒரு சொசைட்டி சொசைட்டியில் இருக்கிற மற்றவங்களுக்கு இந்த மாதிரியான குற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பா ஒரு பாடமாக ஒரு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து விரைவாக தீர்ப்பு சொன்ன நீதிபதிக்கு, நீதிமன்றத்துக்கு, விசாரணை செய்த போலீஸ் அதிகாரிகளுக்கு, எல்லாம் அப்புறம் வந்து சரியாக வாதத்தை எடுத்து வைத்த அரசாங்க வழக்கறிஞர் எல்லோரும் வந்து பாராட்டுக்குரியவர்கள். இந்த மேலிட மேல்கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போகும்பொழுது இதில் எந்த விதமான ஒரு தண்டனை குறைப்பும் இருக்கக்கூடாது என்பதே நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
நிச்சயமாக சார், அரசு தரப்புல பல்வேறு சாட்சியங்கள் நேர்மையான முறையில் விசாரிக்கப்பட்டதை அனைத்து தரப்பும் ஒத்துக்கிறாங்க. இந்த நிலையில EPS வெளியிட்டக்கூடிய அந்த அறிவிப்புல எஃப்ஐஆர்ல மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய அந்த சார் யார் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்காங்க, கேள்வி கேட்டிருக்காரு. அதே போல அந்த சார் ரூல்ட் அவுட் பண்ணதுக்கான அவசியம் என்ன வந்துச்சு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. இது வந்து இந்த நீதிமன்ற விசாரணையை சந்தேகிக்கிற மாதிரி ஆகாதா?
எஃப்ஐஆர் வந்து என்னங்க, ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டு. நான் போய் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த பா சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த அந்த பெண்மணி என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே எஃப்ஐஆரில் ரிப்பீட் பண்ணியிருப்பாங்க. அந்த பெண் வந்து சொல்லியிருக்காங்க, அந்த பேசும்போது அந்த ஞானசேகர் என்பவர் வந்து ஏதோ சார்கிட்ட பேசினார் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க சொன்னாங்க. அதை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஆர் என்பது முதலில் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது புகார் கொடுத்தவர்கள் சொல்கிற வெர்ஷனை அப்படியே அதில் பதிவு பண்ணுவாங்க. அதற்கப்புறம் விசாரணை மேற்கொள்ளப்படும். அதுக்கப்புறம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். அந்த குற்றப்பத்திரிகை அந்த எஃப்ஐஆரில் சொன்னதெல்லாம் கரெக்டாக இல்லையா என்று விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் போது தான் எக்ஸாக்டாக யார் குற்றவாளி, யார் குற்றம் சாட்டப்பட்டவர், அதுக்கு என்ன ஆதாரங்கள் இருக்குது போன்ற விஷயங்கள்லாம் அப்போ தான் வெளியில் வரும் அதில். அதனால் எஃப்ஐஆரில் சொன்னதுனாலேயே அந்த சார் இருக்காருன்றதெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் அதுக்குன்னு நான் பழனிசாமி அவர்கள் இதை சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அது அவரோட உரிமையை, ஒரு அரசியல்வாதியாக இருக்கார். இதில் எவ்வளவு தூரம் அரசியல் பண்ண முடியுமோ அதை அவர் செய்வார். அதை கவுண்டர் பண்ண வேண்டியது கவர்மெண்ட், இந்த திமுக தரப்பில் இருக்கிறவங்களுடைய வேலை. ஆனால் எஃப்ஐஆரில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை வந்து விசாரணை செய்து குற்றப்பத்திரிகையில் சொல்லுவாங்க. அதில் எவ்வளோ தூரம் உண்மை இருக்குது, விசாரணையில் என்ன தெரிய வந்தது போன்ற விஷயங்கள். அதனால் எஃப்ஐஆரில் சொன்னதுனாலே அது உண்மையாயிடாது. அந்த ஃப்ளைட்டை அந்த அவங்க புகார் கொடுத்த போது அவங்க சொன்னதை எஃப்ஐஆரில் பதிவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் விசாரணையின் போது அது ஏரோப்ளைன் மோடில் இருந்திருக்குன்னு சயின்டிஃபிக்காக அப்ரூவ் பார்க்கும் போது செல்ஃபோனை பார்க்கும்போது தெரிய வர விஷயமா இருக்குது. அப்புறம் அப்புறம் அந்த அந்த பெண்ணிடம் வந்து ஏதோ தனக்கு ஒரு பெரிய இடத்து கனெக்ஷன் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து அந்த ஞானசேகரன் செய்திருக்காரு. அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அதனால் வந்து இது விசாரணையின் போது அது இல்லைன்னு தெரிய வந்தது. இதை தொடர்ந்து EPS அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார். ஆனால் இது வந்து ஒரு ஆளுங்கட்சி அல்லது அரசாங்கம் இது எந்த விதத்தில் சந்திக்குமோ அந்த விதத்தில் சந்திக்கும். அவ்வளோதான்.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு மிக்க நன்றி திரு பிரியன்.